Friends, this is from BALAMITH T N P S C ACADEMY. So இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா சயின்ஸ் டாபிக் தான் பார்க்க போகிறோம். வீக்குக்கு ஒன்றுக்கு உண்டான ஸ்கெடியூல், சரிங்களா? சயின்ஸ் அமிலம் காரம் உப்பு கொடுத்துருப்போம், சரிங்களா? ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம அமிலம் வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டில் பார்த்துருப்போம். ஸோ செகண்ட் பார்ட்டில் என்ன பார்க்க போகிறோம்? காரங்களை பற்றி பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ நைன்த்து எயித்தில் இருக்க காரங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், காரங்கள் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். இதை யார் சொல்லியிருக்காங்கன்னா அர்கீனியஸ் தான் சொல்லியிருக்காரு, சரிங்களா? ஸோ அர்கீனியஸ் கொள்கையின்படி காரங்கள் பார்த்தீங்கன்னா நீரில் கரையும் போது என்னத்தை வெளியிடுது? ஹைட்ராக்சைடு. நான் முன்னாடியே அந்த வீடியோவில் சொன்ன பார்த்தீங்களா, ஹைட்ராக்சைடு ஓஹெச் அயனி, ஓஹெச் மைனஸ் அயனியை அயனியை தான் தருது, சரிங்களா? ஸோ ரொம்ப முக்கியம். காரம் கரை நீரில் கரையும் போது, ஸோ ரெண்டுமே நீரில் கரையும். என்னது? அமிலமும் நீரில் கரையும், காரமும் நீரில் கரையும், சரிங்களா? ஸோ ரெண்டுமே கரையும் போது என்னென்ன வெளியிடுதுன்னு சொல்லி நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. சில உலோக ஆக்சைடுகள் பார்த்தீங்கன்னா அமிலங்களுடன் வினைபுரிந்து உப்பையும் நீரையும் தருகின்றன. இவை காரங்கள் என்று அழைக்கப்படுகிறது. எனது சில பொருட்கள் பார்த்தீங்கன்னா, சில உலோகங்கள் பார்த்தீங்கன்னா அமிலங்களுடன் வினைபுரிந்து உப்பையும் நீரையும் தருதா? ஸோ அதைத்தான் நம்ம என்னன்னு சொல்கிறோன்னா காரங்கள்னு சொல்கிறோம், சரிங்களா? நீரில் பார்த்தீங்கன்னா காரங்கள் வந்து கரையும், சாரி நீரில் கரையும் காரங்கள் பார்த்தீங்கன்னா எரிகாரங்கள் என்று அழைக்கப்படுது. அதான் என்னதுன்னா இங்கிலீஷில் வந்து ஆல்கலின்னு சொல்லி சொல்லுவோம். என்னது? நீரில் கரையும் காரங்கள் பார்த்தீங்கன்னா எரிகாரங்கள். ஸோ ரொம்ப முக்கியம், நீரில் கரையும் காரங்கள் எரிகாரங்கள் என்று அழைக்கப்படுது, சரிங்களா? ஒரு காரம் பார்த்தீங்கன்னா அமிலத்துடன் வினைபுரிந்து உப்பையும் நீரையும் மட்டும் தரும், சரிங்களா? ஸோ எடுத்துக்காட்டு பாருங்கள், காரம் ப்ளஸ் அமிலம் வினைபுரிந்து என்ன தருது? உப்பையும் நீரையும் தருது, சரிங்களா? ஸோ எடுத்துக்காட்டுக்கு பாருங்கள், ஜிங்க் ஆக்சைடுன்ற ஒரு உலோகம் இருக்குது. ஸோ ஜிங்க் ஆக்சைடோட மூலக்கூறு வாய்ப்பாடு பார்த்தீங்கன்னா இசட்என்ஓ, சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஹச்சிஎல்ன்ற அமிலத்தோட வினைபுரிந்து ஜிங்க் குளோரைடு மற்றும் உப்பை தருது. என்னது? G N O three plus two H C L gives என்ன வருதுன்னு பாருங்கள், G N C L C L two plus H two O, சரிங்களா? ஸோ என்ன தருது? ஜிங்க் ஆக்சைடு வந்து ஹைட்ரஜன் சாரி ஹச்சிஎல்லோட வினைபுரிந்து ஜிங்க் குளோரைடு மற்றும் உப்பு உப்பையும் நீரையும் தருது. ஜிங்க் குளோரைடு மற்றும் உப்பையும் நீரையும் தருது, சரிங்களா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க. இதே போல் பார்த்தீங்கன்னா சோடியம் ஹைட்ராக்சைடும் நீரில் வந்து அயனியுற்று ஹைட்ரஜன் ஹைட்ராக்சைடு அயனியை தருது, சரிங்களா? அதனால் இது வந்து நீரில் வந்து ஆகவே வந்து இது நீரில் கரையுது. எனவே இது ஒரு எரிகாரம்னு சொல்லி சொல்கிறாங்க. எனது சோடியம் ஹைட்ராக்சைடு நீரில் அயனியுற்று ஹைட்ராக்சைடு அயனிகளை தருகிறது. ஸோ இது நீரில் கரைகிறது, எனவே இது வந்து ஒரு எரிகாரம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ உங்கள் ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சோடியம் ஹைட்ராக்சைடுக்கு மூலக்கூறு வாய்ப்பாடு என்ன? என்ஏஓஹெச். ஸோ இது வந்து என்னது? Na plus plus O OH minus என்னது? ஹைட்ராக்சைடு அயனியை தருது, சரிங்களா? காரம்னாலே அது ஹைட்ராக்சைடு அயனியை தான் தரும், சரிங்களா? ஸோ ஈக்குவேஷனை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், இது காரமா அமிலமான, சரிங்களா? காரங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட இடப்பெயர்ச்சி செய்யத்தக்க ஆக்சைடு மற்றும் ஹைட்ராக்சைடு அயனிகளை வந்து கொண்டுள்ளது, சரிங்களா? ஸோ உங்கள் அட்டவணை கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ எந்த உலோகம் வந்து இடப்பெயர்ச்சி செய்ய எத்தனை ஹைட்ராக்சைடு வந்து இடப்பெயர்ச்சி செய்யும்னு சொல்லிட்டு ரொம்ப முக்கியமானது.
காரம் பாருங்கள், கால்சியம் ஆக்சைடு. கால்சியம் ஆக்சைடோட மூலக்கூறு வாய்ப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா சிஏஓ. அயனிகள் பார்த்தீங்கன்னா சிஏ டூ ப்ளஸ்ஸை உருவாக்குது. இது வந்து ஓ டூ மைனஸை உருவாக்குது. ஸோ எத்தனை ஹைட்ராக்ஸு ஹைட்ராக்சில் அயனியை வந்து இடப்பெயர்ச்சி, அதாவது ஆக்சைடு வந்து இடப்பெயர்ச்சி செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அயனியை, சரிங்களா? ஒரு அயனியை வந்து இது இடப்பெயர்ச்சி செய்யுது. சோடியம் ஆக்சைடு பாருங்கள், என்ஏ டூ ஓ ஃபோர் மூலக்கூறு வாய்ப்பாடு. அயனி எப்படி உருவாகுதுன்னா என்ஏ ப்ளஸ் ஆகும் ஓ டூ மைனஸ் ஆகவும் உருவாகுது. ஒரு அயனியை வந்து இடப்பெயர்ச்சி செய்யுது. பொட்டாசியம் ஹைட்ராக்சைடோட மூலக்கூறு வாய்ப்பாடு கேஓஹெச். இதோட அயனி பார்த்தீங்கன்னா கே ம ப்ளஸ் ஓஹெச் மைனஸாக வந்து அயனி உருவாகுது. ஸோ இதுவும் வந்து ஒரு இட ஒரு அயனியை தான் இடப்பெயர்ச்சி செய்யுது. கால்சியம் ஹைட்ராக்சைடு பார்த்தீங்கன்னா சிஏ ஓஹெச் டூ இதோட மூலக்கூறு வாய்ப்பாடு. ஸோ அயனி பார்த்தீங்கன்னா சிஏ டூ ப்ளஸ் ஆகும் ஓ மைனஸ் ஆகவும் வருது, சரிங்களா? இதோட இடப்பெயர்ச்சி செய்யத்தக்க எத்தனை இடப்பெயர்ச்சி செய்யுதுன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு அயனியை இடப்பெயர்ச்சி செய்யுது, சரிங்களா? கால்சியம் ஹைட்ராக்சைடு தான் ரெண்டு அயனியை இடப்பெயர்ச்சி செய்யுது. அலுமினியம் ஹைட்ராக்சைடு பார்த்தீங்கன்னா மூணு அயனியை இடப்பெயர்ச்சி செய்யுது. அலுமினியம் ஹைட்ராக்சைடோட மூலக்கூறு வாய்ப்பாடு பார்த்தீங்கன்னா ஏஎல் ஓஹெச் த்ரீ, சரிங்களா? எப்படி அயனி உருவாகுதுன்னு பாருங்கள், ஏஎல் த்ரீ ப்ளஸ்ஸாக உருவாகுது. ஸோ ஓஹெச் மைனஸாக வந்து வெளிவருது, சரிங்களா? எல்லாத்துலேயுமே அந்த ஹைட்ராக்சைடுன்றது வந்து வெளிவரும், சரிங்களா? ஓஹெச்ன்றது தான் ஹைட்ராக்சைடு, சரிங்களா? ரொம்ப முக்கியம், சரிங்களா? அமிலம் பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன், இதில் பார்த்தீங்கன்னா ஹைட்ராக்சைடு, சரிங்களா? அங்கே பாருங்கள், பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அனைத்து எரிகாரங்களும் காரங்களாகும். எனது அனைத்து எரிகாரங்களும் காரங்களாகும், ஆனால் அனைத்து காரங்களும் எரிகாரங்கள் அல்ல, சரிங்களா? எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள், என்ஏஓஹெச் மற்றும் கேஓஹெச்ன்றது எரிகாரங்கள். ஆனால் ஏஎல்ஓஹெச் த்ரீயும் ஜிஎன்ஓஹெச் த்ரீயும் பார்த்தீங்கன்னா காரங்கள்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ காரங்களோட வகைகள் பார்க்கலாமா? ஸோ காரங்கள் எப்படி வகைப்படுத்துகிறாங்கன்னு பாருங்கள். அமிலத்துவத்தின் அடிப்படையில் காரங்கள், செறிவின் அடிப்படையில் காரங்கள், அயனியாதல் அடிப்படையில் காரங்கள், சரிங்களா? அது வந்து மூணாக வகைப்படுது. ஸோ இங்கே பாருங்கள், அமிலத்துவன் அமிலத்துவத்தின் அடிப்படையில் காரங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து மூணாக வகைப்படுது. என்னதுன்னா ஒற்றை அமிலத்துவ காரம், இரட்டை அமிலத்துவ காரம், மும்மை அமிலத்துவ காரம்னு சொல்லி, சரிங்களா? ஸோ அங்கேயே இதே மாதிரி பார்த்தோமா? ஸோ ஒற்றை அமிலத்துவம் காரம்னு என்னதுன்னா இவை நீரில் அயனுறும் போது என்னதுன்னா ஒரு மூலக்கூறை மட்டும் கார ஒரு மூலக்கூறு காரத்திற்கு ஒரு ஹைட்ரஜன் அயனியை தருது, சரிங்களா? அங்கே வந்து ஒரு அமிலத்திற்கு ஒரு அமிலத்திற்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹைட்ரஜன் அயனியை தர தந்தால் அது பேர் வந்து என்னதுன்னா அமிலம்னு சொல்லுவோம். இங்கே வந்து ஹைட்ராக்சைடை வந்து அயனியை தர்றதுனால இது வந்து காரம்னு சொல்லி சொல்லுவோம். ரொம்ப முக்கியமானது. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா என்ஏஓஹெச் கேஓஹெச் என்னது எக்ஸாம்பிள் கேட்கலாம். அடுத்து இரட்டை அமிலத்துவ காரம்னா என்னன்னு பாருங்கள். இவை வந்து நீரில் அயனியுற்று ஒரு மூலக்கூறு காரத்திற்கு இரு ஹைட்ரஜன் அயனிகளை வந்து தருது. என்னது ரெண்டு ஹைட்ராக்சைடு அயனியை தந்தால் அதுக்கு பேர் இரட்டை அமிலத்துவ காரம். ஸோ இது பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா சிஏஓஹெச் டூ எம்ஜிஓஹெச் டூ, சரிங்களா? ரொம்ப முக்கியம் எக்ஸாம்பிள்லாம்.
அடுத்து பாருங்கள், மும்மை அமிலத்துவ காரம். இவை பார்த்தீங்கன்னா நீரில் அயனியுற்று ஒரு மூலக்கூறு காரத்திற்கு மூன்று ஹைட்ராக்சைடு அயனிகளை தருது. சரிங்களா? So example A L O H three F E O H three. சரிங்களா? அடுத்து செறிவின் அடிப்படையில் காரங்கள் பார்த்தீங்கன்னா செறிவு மிகு காரங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவை வந்து நீர் கரைசலில் வந்து அதிக சதவீதம் வந்து காரத்தை கொண்டுள்ளன. என்னது? செறிவின் அடிப்படையில் ரெண்டாக பிரிக்கிறாங்க, செறிவு மிகு காரங்கள், நீர்த்த காரங்கள். அதிலே ரெண்டாக பிரிச்சிருந்தாங்களா? ஸோ செறிவு மிகு காரங்கள்னா இவை வந்து நீர்த்த நீர்க்கரைசலில் அதிக சதவீதம் காரத்தை கொண்டுள்ளன. நீர்த்த காரங்கள் பார்த்தீங்கன்னா நீர்க்கரைசலில் குறைந்த சதவீதம் காரத்தை கொண்டுள்ளன. சரிங்களா? ஸோ நம்ம சயின்ஸ் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸ் படிப்போம்ல. ஸோ அப்போ ரிவிஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அமிலம், காரம், உப்பு தனியாகவே டேப்லெட் காலம் மாதிரி போட்டு ஸோ ரெண்டுக்கும் பொதுவானது என்ன, ஸோ இதில் என்ன, அமிலத்தில் என்ன இருக்குது, பொ காரத்தில் என்ன இருக்குது, உப்பில் என்ன இருக்குது, அந்த மாதிரி நான் வந்து ஒரு டேப்லெட் காலம் மாதிரியே போட்டு கொடுக்குறேன். நீங்கள் மூணையும் கம்பேர் பண்ணி படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து மெமரியில் நிற்கும். சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு பேசிக்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் பாடம். சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், அயனியாதல் அடிப்படையில் காரங்கள். இது பார்த்தீங்கன்னா வலிமை மிகு காரங்கள். ஸோ இவை வந்து நீர்த்த கரைசலில் வந்து முழுவதுமாக வந்து அயனியுறுகின்றன. ஸோ எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா என்ஏஓஹெச், கேஓ கேஓஹெச். சரிங்களா? ஸோ வலிமை குறைந்த காரங்களில் பார்த்தீங்கன்னா நீர்த்த கரைசலில் பாதி மட்டும்தான் கரையும். சரிங்களா? முழுமையாக கரைஞ்சால் அது வலிமிகு காரங்கள், வ கொஞ்சமாக கரைஞ்சால் அது வந்து வலிமை குறைந்த காரங்கள். ஸோ வலிமை குறைந்த காரங்களுக்கு எடுத்துக்காட்டு, வலிமை மிகுந்த காரங்களுக்கு எடுத்துக்காட்டு ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ வலிமை குறைந்த காரங்களுக்கு எடுத்துக்காட்டு என்ஹெச் ஃபோர் ஓஹெச் த்ரீ. சரிங்களா? ஓஹெச் சாரி இது ஓஹெச் த்ரீயா நைனான்னு அக்யூரேட்டாக தெரியலை. ஸோ புக்கில் பார்த்து ஒரு தடவை நோட் பண்ணிக்கோங்க. சிஏஓஹெச் டூ. சரிங்களா? அடுத்து பாருங்கள், பாக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அமிலத்துவம் என்பது ஒரு கார மூலக்கூறில் உள்ள இடப்பெயர்ச்சி செய்யக்கூடிய ஹைட்ராக்சில் தொகுதிகளின் எண்ணிக்கையாகும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அமிலத்துவம் என்பது ஒரு கார மூலக்கூறில் உள்ள இடப்பெயர்ச்சி செய்யக்கூடிய ஹைட்ராக்சில் தொகுதிகளின் எண்ணிக்கையாகும். ஸோ தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், காரங்களோட பண்புகள் கொடுத்துருக்காங்க. ஸோ காரங்களோட பண்புகள் என்னென்னு பாருங்கள். காரங்கள் வந்து கசப்பு சுவை கொண்டவை. என்னது? அமிலங்கள் பார்த்தீங்கன்னா புளிப்பு சுவை கொண்டவை. காரங்கள் கசப்பு சுவை கொண்டவை. நீர்த்த கரைசலில் சோப்பு போன்ற வளவளப்பு தன்மையை கொண்டவை. சிவப்பு லிட்மஸ் தாளை நீல நிறமாக மாற்றுபவை. சரிங்களா? அது என்ன பார்த்தோம்? நீல லிட்மஸ் தாளை சிவப்பாக மாற்றும். இது சிவப்பு லிட்மஸ் தாளை நீலமாக மாற்றும். இவற்றின் நீர்த்த கரைசல்கள் பார்த்தீங்கன்னா மின்சாரத்தை கடத்தும் திறனுடையவை. ஸோ அமிலமும் பார்த்தீங்கன்னா மின்சாரத்தை கடத்தும். ஸோ காரங்கள் உலோகங்களுடன் வினைபுரிந்து உப்பையும் ஹைட்ரஜனையும் தருகிறது. ஸோ எக்ஸாம்பிளுக்கு அந்த ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், G N plus two N A O H gives N A two G N O two plus H two. சரிங்களா? அடுத்து பாருங்கள், காரங்கள் அலோக ஆக்சைடுடன் வினைபுரிந்து உப்பையும் நீரையும் தருது. ஸோ இந்த வினையானது அமிலத்திற்கும் காரத்திற்கும் இடையே உள்ள வினை போல உள்ளதால் உலோக அலோக ஆக்சைடுகள் அமிலத்தன்மையுடையது என்ற முடிவுக்கு வரலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. அது அலோக ஆக்சைடுகள் என்னது? அமிலத்தன்மையுடையது என்ற முடிவுக்கு வரலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்து ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். என்னது? காரங்கள் அலோக ஆக்சைடுடன் வினைபுரிந்து என்ன தருதுன்னா உப்பையும் நீரையும் தருது. சரிங்களா? C A O H two plus C O two gives C A C O three plus H two. சரிங்களா?
ஸோ அப்படி வந்தால் அது என்னது? அமிலம், சரிங்களா? அமிலத்தன்மையுடையது. ஸோ காரத்தன்மையுடையது பாருங்கள், காரங்கள் அமிலங்களுடன் வினைபுரிந்து உப்பையும் நீரையும் தருகின்றன, சரிங்களா? ஹச் டூ வந்து வெளிவருதா? ஸோ இதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம், சரிங்களா? So K K O H plus H C L gives H C L plus H two. So மேலே குறிப்பிட்ட வினையை பாருங்கள். இது வந்து காரத்திற்கும் அமிலத்திற்கும் இடையே ஏற்படும் நடுநிலையாக்கலை பற்றி சொல்லுது, சரிங்களா? அந்த ஈக்குவேஷன் என்ன சொல்லுதுன்னு கேட்கலாம். நடுநிலையாக்கலை பற்றி சொல்லுது. என்னது? காரங்கள் அமிலங்களுடன் வினைபுரிந்து உப்பையும் நீரையும் தருது, சரிங்களா? அடுத்து பாருங்க, அமோனியம் உப்புகளுடன் காரங்களை வெப்பப்படுத்தும் போது அமோனியா வாயு வந்து உருவாகுது. என்னது? N A O H plus N H four C L gives N A C L plus H two plus N H three, சரிங்களா? என்னது? அமோனியா வாயு. என்ஹெச் த்ரீ என்னது? அமோனியா வாயு. ஸோ இதுதான் வந்து வாயு வெளிவருது, சரிங்களா? அமோனியா வாயு உருவாகுது, சரிங்களா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், சில உலோகங்கள் பார்த்தீங்கன்னா சோடியம் ஹைட்ராக்சைடுடன் வினை புரிவதில்லை, சரிங்களா? ஸோ அதுக்கு எக்ஸாம்பிள் தான் கொடுத்துருக்காங்க, சியூஏஜிசிஆர். ஸோ இதே மாதிரி அமிலமும் சில உலோகங்களுடன் வினை புரியாதுன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ எது எதோட வினை புரியாதுன்ற அந்த உலோகங்களை வந்து படிச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், காரங்களோட பண்புகள் கொடுத்துருக்காங்க. காரங்கள் பார்த்தீங்கன்னா சோடியம் ஹைட்ராக்சைடு, அதாவது சோப்பு தயாரிக்க சோடியம் ஹைட்ராக்சைடு வந்து பயன்படுகிறது, சரிங்களா? சோப்பு தயாரிக்க எந்த உலோகம் பயன்படுதுன்னு கேட்கலாம், சோடியம் ஹைட்ராக்சைடு. ஸோ இது பார்த்தீங்கன்னா கட்டிடங்களுக்கு சுண்ணாம்பு பூச கால்சியம் ஹைட்ராக்சைடு பயன்படுகிறது. எனது சோப்பு தயாரிக்க சோடியம் ஹைட்ராக்சைடும், கட்டிடங்களுக்கு சுண்ணாம்பு கட்டிடங்களுக்கு பார்த்தீங்கன்னா கால்சியம் ஹைட்ராக்சைடும் பயன்படுகிறது, சரிங்களா? வயிற்றுக் கோளாறுக்கு மருந்தாக வந்து என்னதுன்னா மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு பயன்படுகிறது. எனது வயிற்றுக் கோளாறுக்கு மருந்தாக மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு பயன்படுகிறது. துணிகளில் உள்ள எண்ணெய் கரைகளை நீக்குவதற்கு என்ன பயன்படுத்துகிறாங்க பாருங்க, அம்மோனியம் ஹைட்ராக்சைடு வந்து பயன்படுது, சரிங்களா? ரொம்ப முக்கியம், சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அமிலங்கள் மற்றும் காரங்களை கண்டறியும் சோதனைகள் சில கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் வந்து பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ லிட்மஸ் தாளுடன் ஃபஸ்ட்டு சோதனை பண்ணுறாங்க. என்னென்னா அமிலம் வந்து நீல லிட்மஸ் தாளை வந்து சிவப்பாக மாற்றும். அதே இது காரம் பார்த்தீங்கன்னா சிவப்பு லிட்மஸ் தாளை நீலமாக மாற்றும். ஸோ என்னது இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்கள், நிறங்காட்டி பினாப்தலினுடன் சோதனை, சரிங்களா? அமிலத்தில் வந்து பினாப்தலின் வந்து நிறமற்றது. அதே இது காரத்தில் பார்த்தீங்கன்னா இளஞ்சிவப்பு நிறத்தை உருவாக்கும். எனது பினாப்தலில் பார்த்தீங்கன்னா அமிலத்தில் நிறமற்றது, காரத்தில் வந்து இளஞ்சிவப்பு நிறத்தை வந்து உருவாக்கும், சரிங்களா? இதுவும் ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஸோ இதையும் படித்து வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள், அது வந்து செஞ்சே காமிச்சிருக்காங்க, சரிங்களா? அதனால தான் அந்த படத்தோடு உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ நீல லிட்மஸ் தாள், சிவப்பு லிட்மஸ் தாள், சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், நிறங்காட்டி மெத்தில் ஆரஞ்சுடன் சோதனை பண்ணுறாங்க. என்னது? அமிலத்தில் பார்த்தீங்கன்னா மெத்தில் ஆரஞ்சு இளஞ்சிவப்பு நிறத்தை உருவாக்கும். காரத்தில் பார்த்தீங்கன்னா மெத்தில் ஆரஞ்சு மஞ்சள் நிறத்தை வந்து உருவாக்கும். ஸோ இதையும் வந்து செஞ்சு பார்த்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இதுவும் ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து பாருங்கள், இது வந்து ஒரு பாக்ஸாகவே கொடுத்துருக்காங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கிட்டு வந்து நிறங்காட்டி மூணு நிறங்காட்டியும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். லிட்மஸ், நாப்தலின், மெத்தில் ஆரஞ்சு. ஷார்ட்டாக அமிலத்தில் என்ன நிறம் கிடைக்குது, காரத்தில் என்ன நிறம் கிடைக்குது, சரிங்களா? ஸோ ரொம்ப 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 முக்கியமான அட்டவணை நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
ஸோ அடுத்து பாருங்கள், அமிலம் மற்றும் கார கரைசல்களின் தன் வலிமை எப்படி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னது ரெண்டு கம்பேர் பண்ணி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அமிலம் மற்றும் கார கரைசல்களோட வலிமை. ஸோ இதோட பிஹெச் அளவீடு கொடுத்துருக்காங்க. கரைசலை வந்து ஹைட்ரஜன் அயனிகளின் செறிவின் அடிப்படையில் அளவிடுதலை என்னன்னு பார்த்தீங்கன்னா பிஹெச் அளவீடுன்னு சொல்கிறாங்க. என்னது? கரைசல்களை ஹைட்ரஜன் அயனிகளின் செறிவின் அடிப்படையில் அளவிடுதலை பிஹெச் அளவீடு. ஸோ பிஹெச்சில் உள்ள பி என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மன் மொழியில் உள்ள பொட்டன்ஸ் என்ற வார்த்தையை குறிக்கிறது. என்னது பி என்பதுக்கு என்னது? பொட்டன்ஸ். பொட்டன்ஸ் என்ற வார்த்தையை வந்து இது குறிக்குது. இதன் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிக ஆற்றல். பொட்டன்ஸ்னா என்னது? அதிக ஆற்றல். பொட்டன்ஷியலாக இருக்கும் அது மாதிரி சொல்லணும்ல. ஸோ பொட்டன்ஸ்னா என்னது? அதிக ஆற்றல். ஸோ பிஹெச் அளவீட்டில் ஜீரோ முதல் பதினாலு வரை அளவிடப்படும். என்னது? ஜீரோ முதல் பதினாலு வரை அளவிடப்படும். பிஹெச் மதிப்புகள் பார்த்தீங்கன்னா ஒரு கரைசலின் அமிலத்தன்மை, காரத்தன்மை மற்றும் நடுநிலைத்தன்மை ஆகியவற்றை வந்து அடையாளம் காண வந்து இது வந்து உதவுது. சரிங்களா? ஒரு காரம் அமிலம் பார்த்தீங்கன்னா எந்த தன்மையில் இருக்குன்றத இந்த பிஹெச் மதிப்பு தான் சொல்லும். சரிங்களா? அமிலத்தன்மை பாருங்கள், அமிலத்தன்மை கொண்ட கரைசலின் மதிப்பு பார்த்தீங்கன்னா ஏழை விட குறைவாக இருக்கும். என்னது? அமிலத்தன்மை கொண்ட கரைசலின் மதிப்பு ஏழை விட குறைவாக இருக்கும். ஏழை விட அதிகமாக இருந்தால் அது வந்து காரம். நடுநிலையாக இருக்குதுன்னா ஏழுக்கு சமமாக இருந்தால் அது வந்து நடுநிலை. ஸோ ஏழுக்கு குறைவாக இருந்தால் அமிலம், ஏழுக்கு அதிகமாக இருந்தால் காரம், நடுநிலையாக இருந்தால் அது வந்து நடுநிலைத்தன்மை கொண்ட க கரைசல். சரிங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். அவ்வளோதான், நைன்த்து வந்து நம்ம முடிஞ்சு. ஸோ அடுத்து வந்து எயித்து காரம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் இருக்க பாயிண்ட்ஸே தான் அதில் இருக்கும். ஸோ நைன்த்து முடிச்சதுக்கப்புறம் என்னது, நீங்கள் திரும்ப எயித்து பார்க்குறப்ப உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஸோ ஒன்றுக்கு நீங்கள் இங்கேயே ரெண்டு டிப்பு படிச்சிட்டிங்க. சரிங்களா? ஸோ இங்கே பார்க்கலாமா எயித்தில் என்ன காரங்களை பற்றி கொடுத்துருக்காங்கன்னு. ஸோ குளிப்பதற்கும் துணிகளை துவைப்பதற்கும் நாம் என்ன பயன்படுத்துகிறோம்? சோப்பை பயன்படுத்துகிறோம். சரிங்களா? இவை வளவளப்பு தன்மை உடையவை. ஏனென்று உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா சோப்புகளில் வளவளப்பு தன்மைக்கு காரணம் அவற்றில் உள்ள காரங்கள். சரிங்களா? ஸோ அந்த காரத்தினால தான் நம்ம துவைக்கிற குளிக்கிற சோப்பெல்லாம் வழுவழுன்னு இருக்குது. சரிங்களா? காரணம் அவற்றில் உள்ள காரங்கள்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இவை வந்து தோலில் பட்டால் அரிக்கும் தன்மையையும் கசப்பு சுவையும் கொண்டவை. சரிங்களா? காரம்னாலே என்னது? கசப்பு சுவை. ஸோ பல வகையான வெளுப்பான்கள், சோப்புகள், சலவை சோப்புகள், பற்பசைகள் மற்றும் பல பொருட்கள் காரங்களை கொண்டுள்ளன. அமிலங்கள் பார்த்தீங்கன்னா நீரில் கரைந்து ஹைட்ரஜன் அயனிகளை தருகின்றன. இதற்கு மாறாக காரங்கள் நீரில் கரைந்து எனது ஹைட்ராக்சைடு அயனியை தருது. சரிங்களா? எனவே நீரில் ஹைட்ராக்சைடு அயனிகளை தரவல்ல வேதிப்பொருட்கள் தான் காரங்கள்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னது? ஹைட்ராக்சைடை தந்தால் அதுக்கு பேர் காரங்கள், ஹைட்ரஜனை தந்தால் அதுக்கு பேர் என்னது? அமிலங்கள். சரிங்களா? ஸோ எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஈக்குவேஷன்ஸ்லாம் நம்ம அங்கேயே பார்த்தோம். ஸோ ஒன் கிளான்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ நீரில் கரையும் காரங்கள் பார்த்தீங்கன்னா அல்கலிகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. என்னது? நீரில் கரையும் காரங்களை அல்கலின்னு சொல்லுவாங்க. So sodium hydroxide, potassium hydroxide, calcium hydroxide மற்றும் அமோனியம் ஹைட்ராக்சைடு போன்ற காரங்கள் நீரில் அதிக அளவு கரை கரைந்து ஹைட்ராக்சைடு அயனிகளை வந்து தருது. சரிங்களா? ஸோ எனவே பார்த்தீங்கன்னா அல்கலிகள் என அழைக்கப்படுகின்றன. சில வேதி சேர்மங்களை பார்த்தீங்கன்னா நீரில் கரைக்கும் பொழுது ஹைட்ராக்சைடு அயனிகளை வந்து தருவதில்லை. ஸோ ஆனால் அவை வந்து வந்து அவையும் வந்து காரம்தான் சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு வந்து எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Sodium carbonate, sodium bicarbonate, calcium carbonate. சரிங்களா?
இதெல்லாம் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா நீரில் வந்து கரையாது. ஆனால் இதுவும் பார்த்தீங்கன்னா காரம் தான் சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இங்கே ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க பாருங்கள். சில பொதுவான காரங்கள் மற்றும் அவற்றில் காணப்படும் பொருட்கள் என்னது? வேதிப்பெயர், வாய்ப்பாடு, காணப்படும் பொருட்கள். ஸோ மெக்னீசியம் ஹைட்ரோ ஹைட்ராக்சைடோட வேதி வாய்ப்பாடு என்னது? எம்ஜிஓஹெச் டூ. ஸோ இதோட கா இதில் காணப்படும் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மெக்னீசியாவின் பால்மம் வந்து காணப்படுது. சோடியம் ஹைட்ராக்சைடு வந்து மூலக்கூறு வாய்ப்பாடு என்ஏஓஹெச். அதில் காணப்படும் பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சலவை சோப்பு. சரிங்களா? அம்மோனியம் ஹைட்ராக்சைடு பார்த்தீங்கன்னா அதோட வாய்ப்பாடு என்ஹெச் ஃபோர் ஓஹெச். சரிங்களா? ஜன்னல்களை சுத்தம் செய்வதற்கு பயன்படும் கரைசல் தான் இது. சரிங்களா? கால்சியம் ஹைட்ராக்சைடு பார்த்தீங்கன்னா சிஏஓஹெச் டூ. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் பயன்படும் பொருள் சுண்ணாம்பு நீர். சரிங்களா? என்னது இதில் சாரி இதில் காணப்படும் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு நீர். பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு மூலக்கூறு வாய்ப்பாடு கேஏஓ கேஓஹெச். சரிங்களா? ஸோ இதில் என்ன ப காணப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா சோப்பு. சரிங்களா? பொட்டாசியம் ஹைட்ராக்சைடில் என்ன இருக்குது? சோப்பு. சரிங்களா? ஸோ அடுத்து பார்க்கலாமா? அங்கே பாருங்கள், ஒரு உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. சோடியம் கார்பனேட்னா என்னது? என்ஏ டூ சிஓ த்ரீ. சலவை சோடா. சோடியம் கார்பனேட்டை சலவை சோடா எனவும் சோடியம் பை கார்பனேட்டை சமையல் சோடா எனவும் ரெண்டாக வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், சம சலவை சோடா வேறு, சமையல் சோடா வேறு. ஸோ ரெண்டையுமே நோட் பண்ணி, சலவை சோடான்னா என்னது? நம்ம துணிக்கு துணிக்கு அலச போடுவோம்ல, துணி துவைக்கிறதுக்கு, அதுக்கு பேர் தான் சலவை சோடா. என்னது? Sodium carbonate. Sodium by carbonate தான் சமையல் சோடா. ஸோ சோடியம் ஹைட்ராக்சைடுன்னு பார்த்தீங்கன்னா காஸ்டிக் சோடா. ஸோ எத்தனை சோடா இருக்குன்னு பாருங்கள். காஸ்டிக் சோடானா சோடியம் ஹைட்ராக்சைடு. பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு வந்து பார்த்தீங்கன்னா காஸ்டிக் பொட்டாஸ் எனவும் வணிக ரீதியாக வந்து சொல்கிறாங்க. என்னது? பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு. என்னது? காஸ்டிக் பொட்டாஸ். சரிங்களா? அந்த ஃபார்முலா மூலக்கூறு வாய்ப்பாடு வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ என்ன சோடாவுக்கு எது வருன்றதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. டிஎன்பிஎஸ்சியில் வந்து கேட்டிருக்காங்க அந்த கொஸ்டின்லாம். சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், காரங்களோட பண்புகள் என்னது? இதுலேயும் இயற்பியல் பண்புகள், வேதியியல் பண்புகள் ரெண்டாக இருக்குது. சரிங்களா? ஸோ இயற்பியல் பண்புகள் பாருங்கள். காரங்கள் பொதுவாக திண்ம நிலையில தான் காணப்படும். சரிங்களா? இது வந்து சில காரங்கள் திரவ நிலையிலும் இருக்குது. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா திரவ நிலையில் உள்ள காரங்களுக்கு எடுத்துக்காட்டு என்னது? அமோனியம் ஹைட்ராக்சைடு, கால்சியம் ஹைட்ராக்சைடு. சரிங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா திரவ ஊடகத்தில் உள்ள போது காரங்கள் பார்த்தீங்கன்னா வளவளப்பு தன்மையாக இருக்கும். சரிங்களா? காரங்கள் கசப்பு தன்மை உடையவை. ஸோ காரங்கள் அரிக்கும் தன்மை கொண்டவை. இவை தோள்களின் மீது அடிக்கடி படும்போது பார்த்தீங்கன்னா வலிமை மிகுந்த கொப்பளங்களை வந்து ஏற்படுத்துது. ஸோ காரங்கள் பார்த்தீங்கன்னா நிறமற்றவை. சரிங்களா? ஸோ காரங்கள் நிறங்காட்டிகளின் நிறத்தை மாற்றுகின்றன. சிவப்பு லிட்மஸ் தாளை வந்து நீலமாகவும், மெத்தில் ஆரஞ்சு கரைசலை மஞ்சளாகவும், பினாப்தலின் கரைசலை இளஞ்சிவப்பு. இது நம்ம அங்கே நைன்த்லேயே பார்த்துருப்போம். ஸோ காரங்களின் நீர் கரைசல் வந்து மின்சாரத்தை கடத்தும். சரிங்களா? ஸோ அங்கேயே பார்த்தா தான் அங்கே பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு தடவை ரிவிஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அடுத்து இதோட வேதியியல் பண்புகள் பாருங்கள். இதில் வந்து மூணாக பிரிப்பாங்க. உலோகங்களுடன் வினை. ஸோ என்னென்ன உலோகங்களுடன்லாம் வினை புரியுது? காரங்கள் பார்த்தீங்கன்னா உலோகங்களுடன் வினை புரிவதில்லை. சரிங்களா? ஸோ அலுமினியம் மற்றும் துத்தநாகம் போன்ற உலோகங்கள் பார்த்தீங்கன்னா சோடியம் ஹைட்ராக்சைடுடன் வினைபுரிந்து சோடியம் அலுமினேட்டையும் ஹைட்ராக்சன் வாயுவையும் தருகின்றன. சரிங்களா? இதுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள் equation. Aluminium plus sodium hydroxide gives நீர் Sorry aluminium plus sodium hydroxide plus நீர் மூணும் சேர்ந்து தான் வினைபுரிஞ்சு சோடியம் அலுமினேட்டையும் ஹைட்ரஜனையும் தருகிறது. என்னது ஹைட்ரஜன்ன்றது என்னது? ஒரு அமிலத்தை தான் தருது. சரிங்களா? ஏன்னா காரங்கள் வந்து உலோகங்களுடன் வினை புரியாது. சரிங்களா? ஸோ ஓஹெச் வந்து ஹைட்ராக்சைடுன்னு வந்தால் தான், அதாவது ஓஹெச்னு வந்தால் தான் அது என்னது? காரம். சரிங்களா? அலோக ஆக்சைடுகளுடன் வினைபுரிதல். அனைத்து காரங்களும் அலோக ஆக்சைடுகளுடன் வினைபுரிந்து உப்பு மற்றும் நீரை தருகின்றன. என்னது? அலோக ஆக்சைடுடன் வந்து இது வந்து காரம் வந்து வினை புரியும். அப்போ உலோக ஆக்சைடு உலோகங்களுடன் தான் வினை புரியாது. சரிங்களா? எடுத்துக்காட்டு பாருங்கள், சோடியம் ஹைட்ராக்சைடு கார்பன் டை ஆக்சைடுடன் வினைபுரிந்து சோடியம் கார்பனேட்டை கொடுக்கிறது. ஸோ ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சோடியம் ஹைட்ராக்சைடுனா என்னது? Two N A O H two N A O H carbon tie ஆக்சைடுனா CO two, இது ரெண்டு வினைபுரிஞ்சு sodium carbonate N A two C O three plus நீரை தருது. சரிங்களா? ஸோ அமோனிய உப்புக்களுடன் வினை. ஸோ காரங்கள் பார்த்திங்கன்னா அமோனிய உப்புக்களுடன் வினைபுரிந்து உலோக உப்புக்கள் அமோனியா வாயு மற்றும் நீரை தருது. சரிங்களா? Sodium hydroxide plus ammonium chloride இது ரெண்டு வினை புரிஞ்சு சோடியம் குளோரைடும் ப்ளஸ் அமோனியா வாயு ப்ளஸ் நீரை வந்து தருது. சரிங்களா? ஸோ இதோட வாய்ப்பாடும் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்து பாருங்கள், அமிலங்களும் காரங்களும் ஒரு சில தனித்தனி தனித்தன்மையான பண்புகளை பெற்றிருந்தாலும் சில பண்புகளில் வந்து ரெண்டுமே ஒத்து போகுது. என்னத்துலனா அரிக்கும் தன்மையில் நீர்க்கரைசலில் அயனியாக்கத்திற்கு உட்படுகின்றன. இவை நீர்க்கரைசலில் மின்சாரத்தை கடத்துகின்றன, நடுநிலையாக்கல் வினைக்கு உட்படுகின்றன. சரிங்களா? இது எல்லாமே ரெண்டுக்கும் பொதுவானது தான். சரிங்களா? ஸோ அது பாருங்கள், அமிலங்களுக்கும் காரங்களுக்கும் உள்ள வேறுபாடு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இவை வந்து நீரில் வந்து ஹெச் ப்ளஸ் அயனியை தருது, இவை வந்து ஓஹெச் அயனியை தருது. சரிங்களா? இது புளிப்பு சுவை உடையது, காரங்கள் கசப்பு சுவை உடையது. சரிங்களா? அமிலங்கள் திடநிலையில் இருக்கும், காரங்கள் பெரும்பாலான காரங்கள் வந்து திடநிலையில் இருக்கும். சரிங்களா? அமிலங்கள் நீல லிட்மஸ் தாளை சிவப்பாக மாற்றும், காரங்கள் சிவப்பு லிட்மஸ் தாளை நீலமாக மாற்றும். அப்படியே உல்டாவா. சரிங்களா? ஸோ காரங்களோட பண்புகள் என்னன்னு பார்க்கலாமா? ஸோ காரங்கள் என்னது? குளியல் சோப்புகள் தயாரிக்க பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு பயன்படுகிறது. சலவை சோப்புகள் தயாரிக்க சோடியம் ஹைட்ராக்சைடு பயன்படுகிறது. காகித தொழிற்சாலை மற்றும் ஆடைகள் தயாரிக்கும் தொழிற்சாலைகளில் மருந்துகள் தயாரிக்கவும் சோடியம் ஹைட்ராக்சைடு பயன்படுகிறது. சரிங்களா? எது எதுக்கு எது எது பயன்படுதுன்றது ரொம்ப முக்கியம். வெள்ளை அடிக்க பார்த்தீங்கன்னா கால்சியம் ஹைட்ராக்சைடு பயன்படுகிறது. வயிற்றில் உருவாகும் அமிலத்தன்மையை நடுநிலையாக்க பார்த்தீங்கன்னா அலுமினியம் ஹைட்ராக்சைடு மற்றும் மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு போன்ற காரங்கள் வந்து பயன்படுது. சரிங்களா? ஸோ உரங்கள், நைலான்கள், நெகிழிகள் மற்றும் ரப்பர்கள் தயாரிக்க என்ன பயன்படுதுன்னா அம்மோனியம் ஹைட்ராக்சைடு வந்து பயன்படுது. ஸோ ரொம்ப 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 முக்கியம் இதெல்லாம். சரிங்களா? ஸோ நிறங்காட்டிகள் நிறமாற்றங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நிறங்காட்டி நீல லிட்மஸ் தாள் அமிலத்தில் என்னது, காரத்தில் என்னது. ஸோ நீல லிட்மஸ் தாள் பார்த்தீங்கன்னா அமில கரைசலில் சிவப்பு, கார கரைசலில் பார்த்தீங்கன்னா எந்த மாற்றமும் இல்லை. அதே இது சிவப்பு லிட்மஸ் தாள்னா அமிலத்தில் எந்த நிறமாற்றமும் இல்லை, கார கரைசல் பார்த்தீங்கன்னா நீளமாக மாற்றும். ஸோ ஃபினாப்தலின் பார்த்தீங்கன்னா நிறமற்றது, அமிலத்தில் வந்து நிறமற்றது, காரத்தில் இளஞ்சிவப்பு. மெத்தில் ஆரஞ்சு பார்த்தீங்கன்னா அமிலத்தில் பார்த்தீங்கன்னா சிவப்பு, காரத்தில் பார்த்தீங்கன்னா மஞ்சள். ஸோ இதுவும் ரொம்ப முக்கியம், படிச்சுக்கோங்க. சரிங்களா?
ஸோ அவ்வளோதான். இதோட காரங்கள் பார்த்திங்கன்னா சீக்கிரம் முடிஞ்சு, அமிலங்கள் தான் ஒன் ஹவர் போகும். ஸோ காரங்கள் பார்த்திங்கன்னா அரை மணி நேரத்தில் முடிச்சிட்டோம். ஸோ ரொம்ப ஈஸியான பாடம். நமக்கு பார்க்க தான் சயின்ஸ் அவ்வளோ கஷ்டமாக இருக்கும், உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். நீங்கள் சயின்ஸ் வந்து புக் வைஸாக படிச்சிங்கன்னா லெசன்ஸ் கிட்டத்தட்ட நூறு லெசன்ஸ்க்கு மேலே, அதாவது சோசியல்ஸ் ஈக்குவலாக இருக்கும், சரிங்களா? ஸோ சோசியலில் பார்த்தீங்கன்னா மார்க் அதிகம், சரிங்களா? அந்த நூறு லெசன்ஸை நீங்கள் அங்கே படிச்சிங்கன்னா எவ்வளோ, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கொஸ்டின்ஸ் கிட்ட போடலாம். அதே இது நீங்கள் இங்கே படிச்சிங்கன்னா அந்த நூறு லெசன்ஸை வெறும் ஏழே கொஸ்டின் தான். ஏழு கொஸ்டினுக்கு நீங்கள் வந்து நூறு கொஸ்டினையும் வந்து படிக்க முடியாது. அதனால தான் என்னது டாபிக் வைஸ் கொடுக்கறது. ஸோ ஒரு ஒரு டாப்பிக்லையும் எத்தனை கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இந்த அமிலம் காரம் உப்புலேருந்தே கண்டிப்பாக ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக கேட்டுருவாங்க. ஸோ அப்போ நம்ம ஒரு லெசனை படித்தா ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ்க்கு அட்டன் பண்ணிடலாம், சரிங்களா? அப்படி வந்து நம்ம மார்க்குக்கு உண்டான லிமிட்டாக சயின்ஸை பொறுத்தளவுக்கு நம்ம சிலபஸ் வைஸ் படித்தா மட்டும்தான் நம்மளால் வந்து மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். நூறு லெசனே நம்மளால் படிக்க முடியாது. ஸோ டாபிக் வைஸ் படித்தோம்னா அந்த டாப்பிக்கில் இருக்க முக்கியமானதை மட்டும் நம்ம எடுத்து படித்த மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா உப்பை பற்றி பார்க்கலாம், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH T N P S C academy.